வணக்கம். ஜே ஜே யாத்ரா அவங்க ஏசி செமி ஸ்லீப்பர் பஸ்ல யாத்திரைகள் ஏற்பாடு பண்றாங்க. நேர்கோட்டு நரசிம்மர் ஆலயங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்துல போய் நரசிம்மரை தரிசனம் பண்றதுங்கிறது மிக விசேஷமானது. கடன் தொல்லைகள்ல இருந்தெல்லாம் விடுபடலாம் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஒரு நாள் பயணமா அந்த பயணத்தை சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு கூட்டிட்டு போவாங்க. அடுத்தது அறுபடை வீடு முருகப்பெருமானுடைய ஆலயங்களுக்கு போறது. இது மூன்று நாட்கள் பயணமா இருக்கும். மாதம் தோறும் இரண்டாம் வியாழக்கிழமையில இந்த பயணம் தொடங்கும். சென்னை கோயம்பேடு பகுதியிலிருந்து இந்த பயணம் ஸ்டார்ட் ஆகும். ஆறு படை வீடுகள்லயும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைச்சிரும். அகாமடேஷன், ஃபுட் எல்லாமே இந்த பேக்கேஜ்ல இன்க்ளூசிவா இருக்கு அப்படிங்கிறதும் நான் தெரியப்படுத்திக்கிறேன். கட்டண விவரங்கள் குறித்து நீங்க ஜே ஜே யாத்ராவை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பயணத்துல நீங்க கலந்துக்கணும்னு விரும்புனீங்கன்னா ஜே ஜே யாத்ரா அவங்களுடைய ஃபோன் நம்பர் ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர்ல தொடர்பு கொண்டு மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய புக்கிங்கை நீங்க பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் அவங்க முருக பக்தர்களா இருக்கலாம் அல்லது நேர்கோட்டு நரசிம்மர் யாத்திரை போகணும்னு விரும்புறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் தரிசனம் நல்லபடியா அமையணும் அப்படின்னு சொல்லி அன்னை மீனாட்சியை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.